வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில், அதுவும் பாதகஸ்தானத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அது நீச்சமாக இருக்கும், ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசுறது, வெளிநாட்டில் இருக்க வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஐயோ என்னடா அது இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்ற மாதிரி ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அது ஒன்பதாம் இடத்துல இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போகுது. சனியுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களும் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் நான்காம் சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல், அதை நினச்சி யோசிக்கிறது, இல்லை தாயார் சம்மந்தமான உறவுகளை நினச்சி கொஞ்சம் மனக்காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஏழில் இருக்கார். ஸோ அது வந்து நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், குழந்தைகளோட முன்னேற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து அது வக்கரமாக போகிறதுனால ஓரளவுக்கு ப்ளஸ் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் சின்ன சின்னதாக ஏற்படுத்தும். அதனால் வந்து பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட பேசும்போது கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாலில். ஸோ மூணாம் அதிபதி நாலில் இருக்கும்போது நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்களாக நல்ல லாபங்கள் வரதெல்லாம் நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்களாம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கவனம் தேவை. ஸோ அதெல்லாம் சரியாயிடும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி நான்கில் உள்ள சனி வந்து ஐந்தாம் அதிபதியுடைய சாரத்தில் போது சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி குரு வந்து எட்டில் இருக்கும்போது ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கும். பட் நான் முதல்ல சொன்ன செவ்வாயுடைய சாரமும் கொஞ்சம் பார்த்து பார்த்தீங்கன்னா ப குழந்தைகள் பேசும்போது ஏதாவது இடம் பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு. தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு வாக்குவாதங்கள், அதனால ஒரு சின்ன ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா வந்து யாராச்சும் ஏதாவது பேசிடுவான். ஸோ அதனால் மன உளைச்சலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்காக கொஞ்சம் செலவும் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க.
எட்டாம் அதிபதியாகும் போது வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா புதிய நண்பர்களோ இல்லை ஒரு மூத்த சகோதரராலோ நம்ம ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வரும். சொத்து சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அது வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி சூரியன். பத்தாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய தொழில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை தேடி வந்து நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருங்க. பதினொன்றாம் அதிபதி வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கனால கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ ஏன்னா வந்து அது வந்து நம்மளுடைய எமோஷன்ஸையோ ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து நண்பர்கள் மூத்த சகோதரர்களால் நம்ம ஒரு பிரச்சனை வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து என்ன விஷயம்னா வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களும் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து ஐந்திலிருந்து அது நான்காம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் நிலப்புலங்களால் வந்து மறைமுகமான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து குரு தேசாபத்தியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கா. ஸோ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகும். ஸோ அது வந்து ஆன் the வேல வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் கண்டுக்காதீங்க. விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் தேதி நாளில் ஸோ மூன்றாம் தேதி நாள் தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ்லாம் வர மாதிரி தான். பட் கடைசியில் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ நல்ல லாபங்கள் வந்து ஒரு சொத்துக்களால் விற்பனையே அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வண்டி வாகனம் விற்கிறீங்க, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க இவங்களுக்குலாம் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த ஸோ புதன் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு ரா ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் என்னென்னா விருச்சிக லக்னத்தில் வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் நண்பர்கள் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அப்புறம் விருச்சிக லக்னமாக வந்து கேது தசை கேது வந்து பதினொன்றிலிருந்து பத்தாம் அதிபதியுடைய சூரியனுடைய சாரத்தில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து இரண்டில் இருக்கிறார். ஸோ அவர் ஏழாம் அதிபதியான சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை கண்டிப்பாக பண்ணுங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா புஷ்கர நவாம்சம்.
இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் நம்ம தொடங்கும் போது தொடங்கும் போது ஒரு லக்னம் வரும். ஸோ அந்த லக்னம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா ஒருத்தர் ஒரு தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதுன்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து அந்த நட்சத்திரம் வந்து ஒரு புஷ்கர புஷ்கர நவாம்சத்தில் வந்துச்சுனாலே அந்த தசாபுக்தி ஃபுல்லாகவே வந்து அவரை வந்து அருமையாக கொண்டு போகும். புஷ்கர நவாம்சன்றது வந்து என்ன அர்த்தம் வரும்னா பல்லாக்கில் தூக்கி செல்வதுன்னுவாங்க. ஸோ பல்லாக்கில் ஒருத்தன் வந்து எவ்வளோ சொகுசாக போவானோ ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சொகுசான ஒரு ட்ராவலே அந்த தசாபுக்தியில் கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் எந்தவித ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த புஷ்கர நவாம்சத்தில் நம்ம ஆரம்பிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். புஷ்கர நவாம்சம்னா என்ன? புஷ்கர நவாம்சம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு நட்சத்திரம். இப்போ நீங்கள் ஒரு தசா நடக்குதுன்னா ஒரு நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்து மேலே லக்னம் ட்ராவல் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து காலையில் வந்து சூரிய உதயம் ஆகும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து கார்த்திகை மாதம் விருச்சிகத்தில் வந்து சூரியன் இருக்குது, அங்கேருந்து லக்னம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக ட்ராவல் ஆகிட்டு போகும். ஸோ அதனால் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் அந்த லக்னம் அமைஞ்சு ஒரு காரியம் செய்யும்போது அது சிறப்பான பலன்கள் வேறு லெவலில் வந்து வெற்றியை கொடுக்கறதுக்கான பலன்களாக இருக்கும். ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? உங்களுக்கு வந்து கார்த்திகை வரும், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒன்று மற்றும் நான்காம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். ஸோ லக்னம் வந்து இந்த பாதங்களில் போகும்போது ஒரு சுப நிகழ்ச்சிகளையோ ஒரு நல்ல விஷயத்தையோ ஆரம்பிக்கும் போது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சந்திரன், ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாதம். ஸோ சந்திரன் என்னென்ன நட்சத்திரம் வருது? ரோகிணி வருது, அஸ்தம் வருது, அதுக்கப்புறமா திருவோணம் வருது. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து ரெண்டாம் பாதம் அப்படி போதும்போது அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறதா அர்த்தம். நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது அந்த லக்னம் வந்து அந்த இப்போ சந்திரனில் பண்ணுறீங்கன்னு வைங்கன்னா, ஒரு ரெண்டாம் பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் மற்றும் புதனுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து புஷ்கர நவாம்சம் வராது. ஏன்னா வந்து அது வந்து க அந்த கேட்டகரியில் கொண்டு வரல அவங்க, ஓகேங்களா. செவ்வாயும் புதனும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குரு, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் நான்காம் பாதத்தில் வந்து வரும். ஸோ ரெண்டாம் பாதமும் நான்காம் பாதம் குருவுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்ன நட்சத்திரம் வரணும் போது குரு வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் வரும். ஸோ புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் நான்காம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சம். இப்போ லக்னம் வந்து அந்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்துலையும் நாலாம் பாதத்தில் வந்து அது புஷ்கர நவாம்சமாக கண்டிப்பாக வருங்க. ஸோ அது வந்து நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு காரியம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பாதம். ஸோ மூன்றாம் பாதத்தில் வரும்போது அது வந்து சிறப்பான பலன்கள், அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வந்து ஒரு காரியம் செய்யும்போது அது புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சனி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் பாவம் பாதம். ஸோ ரெண்டாம் பாதத்தை சனியோட நட்சத்திரங்கள் எது வருதோ ஸோ அது ரெண்டாம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு, ராகு வந்து நான்காம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சம் வரும். நான் ராகுடைய நட்சத்திரங்கள் வந்து நான்காம் பாதத்தில் வரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்தில் போங்க. ஸோ இது வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. என்னென்ன நட்சத்திரங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ராகுடைய நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் லக்னம் அந்த நட்சத்திர பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ரொம்ப சிறப்பான பலன்கள், காரிய வெற்றி சிறப்பாக செய்யும். ஏன்னா ஒரு பல்லாக்கில் நம்ம வந்து போகிற மாதிரியான ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்துரும். நமக்கு வந்து எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனில் வரும். அந்த லக்னத்தில் ஒரு திருமணம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு சாந்தி முகூர்த்தம் செய்கிறதாக, ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பட்சி சாஸ்திரத்தையும் இந்த அரசு ஊன் காலகட்டங்களும் இந்த புஷ்கர நவாம்சமும் சேர்ந்து வர மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய வெற்றி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஜெயம் வருன்றதான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை அவசியம். கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.